ஏண்டா பக்கி, உன்கிட்ட சாரி கேட்க சொல்லி அவன் தானே என்ன அடிக்கிறான், நீங்க நல்லா தூங்கிட்டு இருக்கியா? என்னை பார்த்தா எப்படிடா தெரியுது உங்களுக்கு? ஆ, எப்படி தெரியுது? கூமுட்டையாட்டிருக்கா? ம், இவனே பேச தூண்டி விடுவானாமா, நம்மளை பேசவும் வச்சுட்டு அப்புறம் நம்மளையே குத்தவும் சொல்லுவானாமா. ஊமை ஊரை கெடுக்குதுன்னு சும்மாவா சொன்னாங்க? சும்மாவா சொன்னாங்க? ம், இருடா இருடா வரேன் உனக்கு. ம், இங்கே என்ன கிடைக்கும்? இவனை என்ன பண்ணலாம்? ம், என்னவோ குறையுதே, என்னது? அப்பவுமே சம்திங் இடிக்குது, என்னது? நாவல் பழத்தை தேய்ச்சதுக்கே உன் உதடு இவ்வளோ அழகா இருக்குன்னா அப்போ லிப்ஸ்டிக் போட்டா எப்படி இருக்கும்? ஆ, நான் போட்டு விடுவேன் நினச்சியா? போட மாட்டேன்டா, போட மாட்டேன். இன்னும் வேற என்ன குறையுது? எதுவோ ஒன்று இடிக்குது, என்னால் கண்டுபிடிக்க முடியலையே. ஃபுல் ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ஐயோ, என்ன பண்ணி வச்சிருக்காங்க இவங்க? ஏற்கனவே அவன் இவங்க மேலே ரொம்ப கோவமா இருக்கான். இதில் ஐயோ, இவங்க மட்டும் அடங்கவே மாட்டாங்க.
என்ன இருந்தாலும் ஆ நீ போடுவிய அந்த மொக்க கண்ணாடி, அந்த கண்ணாடி ஒரு பக்கம் குறையுது. ஆ வளையல் கொலுசு அதெல்லாம் குறையுதே. ஆயிரம் இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் அழகாக தான் இருக்கேன். ஆ, தங்க முகம் பார்க்க தினசூரியனும் வரலாம், சங்கு கழுத்துக்கே பிற சந்திரன தரலாம், குயில் போல பாட்டு ஒன்று கேட்டு நின்று மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல. ஹம், இப்படியெல்லாம் உங்க அம்மா பாடியிருப்பாங்க இல்ல? ஆனா நான் பாடுவேன்னு நினைச்சிட்டியா? பாட மாட்டேன்டா, பாட மாட்டேன். தேஞ்சு போன ரெக்கார்டு மூஞ்சிக்காரா.
ஆனாலும் அழகா தான்டா இருக்கேன் அஜய் நீ.
நான் உன்னை இன்னும் என்னெல்லாம் பண்ணி செல்ஃபியாக எடுத்து எல்லா சோசியல் மீடியாலையும் போடணும்னு நினைக்கேன். ஆனால் இன்னும் என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல. எங்கள் வீடாக இருந்தால் கூட ஏதேதோ கிடைக்கும், இலையும் தலையும். இங்கே என்ன கிடைக்கும்? நான் போய் பார்த்து வரேன் என்ன? நான் போயிட்டு வரதுக்குள்ளே பொண்டு கீது படுத்துருவியா, எந்திரிச்சிருவியா? அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்ன? ஆ, நான் வந்துடுவேன்.
ஐயோ, வராங்க வராங்க, போய் மாடிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கலாம்.
ம், யாரோ இங்கே நின்று பார்த்த மாதிரி இருந்துச்சே.
ம், யாரும் இல்லைல்ல. ஐயோ, வாரக்குள்ள யாரும் பாத்திரவும் கூடாது, அவன் எந்திரிச்சிடவும் கூடாது. ஆஹா, திருட்டு உதவத்தியா இருந்தாலும் சூப்பராக நடக்குது. பாசிட்டிவ் வைப்பா இருக்கே. ம், நல்லா வாசனையா இருக்குல்ல. அஜய் மூக்கில் வச்சு வச்சு பார்க்கலாமா? ஆஹா, ஊதுவத்தி மணக்குதே, புகை மூக்குல போகுதே. ம், போதும் போதும். திறந்து வாங்கி எந்திரிச்சிட்டான் மறுபடி கத்துவான். அதுவும் நான் தான் இதெல்லாம் பண்ணி தெரிஞ்சதே. கொலை கூட பண்ண தயங்க மாட்டான். ஏற்கனவே என் மேலே கோவமா இருக்கா. ஜாலியாக ஒரு குத்தாட்டத்தை போட்டுட்டு கிளம்பிடலாம்.
என்ன இது? இப்படி எல்லாமா பண்ணுவாங்க?
பட்டுன்னு பார்த்தாலே பல்சே தும்பாடி, கொடுவா மீனெல்லாம் கூத்தாடுமே, இரவ கலராக்கும் ஜிலேபி லேடி, சாட்டும் நான் தொட்டா ஸ்வீட்டாகுமே, மோனிகா ஏஹே மோனிகா. ஏங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ம், உள்ள நடக்கிற அநியாயத்தை நீங்களே வந்து பாருங்க.
அ, அ, அவ இங்கேயா இருக்கா?
ம்.
சாரி கேட்க சொன்னா சாரி கேட்டிருப்பா, இதுல என்ன இருக்கு?
ம், அவங்க சாரி கேட்குற அழகுத்தான் வந்து பாருங்களேன்.
ஐயோ, ஏதோ விபரீதமா இருக்கும் போல இருக்கே. நிலவ சிவப்பாக்கும் தஞ்சாவூர்காரி, மனச ரெண்டாக்கி வரவாக்கில்ல, இரும்ப கரும்பாக்கும் பப்பாளி லாரி, பாசா கைப்பட்டு கம்பி மேல, மோனிகா my dear Monica. ஐயோ, இன்னைக்கு அஜய் அவங்க எந்திரிச்சாங்க, நீ அவ்வளோ தாண்டி. அஜய் அப்பா அம்மான்னு எல்லாத்துக்கிட்டையும் எவ்வளோ வாங்கி கட்டிக்கிற, அப்பவும் திருந்துறியா நீ? யார் வந்து எவ்வளோ திட்டட்டும் அடிக்கட்டும் அட்வைஸ் பண்ணட்டும், ம், எல்லாம் அப்போதைக்கு மட்டும்தான். ஆட்டமா போடுற ஆட்டம், இதை வரேன் உனக்கு.
கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஏங்க
நம்ம போய் ஏதாவது பேசினா கூட அவங்க வேணும்ட்டே கத்துவாங்க. அதுல கூட அஜய் எந்திரிச்சிடலாம். அப்புறம் பிரச்சனை இன்னும் பெருசுதான் ஆகும்.
ஹம், இது வேறயா?
ம், பார்க்கலாம். அவங்களே இப்போ வெளியே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் போய் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன்.
ஹம், இதை ஏதோ ஒன்று பண்ணுவ, அதை நம்ம சரி பண்ணுவோம். இதுவே வேலையா போச்சு நமக்கு. ஜாலியாக வந்த வேலையை முடிச்சாச்சு, நினைச்சபடி ஆட்டமும் போட்டாச்சு. நீ போலாமா? இவங்கிட்ட மாட்டணும், நமக்கு சங்கு ஊதிடுவான் சங்கு. ஐயோ, மண்டையில் இருக்கிற கொண்டையம்மா அந்த மாதிரி இத்தனை வேலை எதுக்கு பண்ணும்? சோசியல் மீடியாவில் இவன் ஃபோட்டோஸை போடத்தானே, அப்போ ஃபோட்டோ எடுக்காம விட்டுட்டோமே. ஹம், அவன் எந்திக்கிறக்குள்ள அந்த வேலையை முடிச்சிடலாம். ம், இப்படி மட்டும் எடுத்தா ஃபேஸ் மட்டும் தானே வரும், மேலே எறிகிற விளக்கு. சரி, அதை அப்புறம் ஃபுல் ஃபோட்டோவை எடுத்துக்குவோம்.
இருக்கிற நிலைமைக்கு இவளுக்கு ஃபோட்டோ எடுக்கலைன்னா கேடு. வருவாளா இல்லை வெளியே?
அவன் எந்திரிச்சிட போறான். இவங்க என்ன அசால்ட்டா?
விடுங்கங்க, எந்திரிச்சா நல்லா வாங்கி கட்டிக்கிட்டோம். ஒவ்வொரு தடவையும் நம்ம தான் எவ்வளோதான் சொல்கிறது. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. இவ என்ன குழந்தையா? ஒன்றும் புரியாது, சொல்றது விளங்காதுன்னு சொல்றதுக்கு. ஐயோ, இது மேல விழுந்தா பெட்டெல்லாம் தீ பிடிச்சி இந்த மாங்காய் மண்டையை வேற எந்திரிச்சிருவானே. ஐயோ, இங்க இதை பிடிச்சா
என்னது?
ஐயோ முடிச்சிருப்பானோ.
தூக்கமே போச்சு.
ஐயோ, பையப்பிள்ளை எந்திரிச்சிச்சே, இப்ப எதாக போகுது தெரியலையே. ஐயோ, அவன் தூக்கம் தெளியறதுக்குள்ள ஓடிடணும்.
இதுவா அந்த வானரம் தானே? இவருக்கு என் ரூமுக்கு வந்தா? ஏ குட்டிச்சாதான் நில்லு. ஆ
ஐயோ, பெட்டுக்கு ஆப்போசிட்ல மிரர் இருந்ததே, பயப்புல அதுல மூஞ்ச பார்த்துருச்சோ.
ஏய்
ஐயோ
என்ன என்னடி பண்ணி வச்சிருக்க? ஏய் திரும்படி, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுடி.
ஐயோ,
சிண்டெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு, சரி அது கூட விடு. இது என்னடி மாலையெல்லாம்? அதுவும் இது என்னடி குடமிளகா, தேங்காய், காஞ்சு போன லெமனு. அடியே
ஐயோ லூசே, அது குடமிளகா இல்லடா, மோர் மிளகா. ம், அவர் இன்னும் போட்டு சாத்தாம இருக்காரேன்னு நானே இருக்கேன். இல்லை இப்போ இந்த கரெக்ஷன் ரொம்ப தேவை.
ஆனாலும் உங்களுக்கெல்லாம் வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைங்க. ச்சே, இந்த வாயால தான் நீங்கள் எல்லா பிரச்சனையிலையும் மாட்டிக்கிறீங்க, தெரிஞ்சுக்கோங்க.
நானா?
ஆ நீங்க நிலா, முக்கால்வாசி பொண்ணுங்க அப்படித்தான்.
அப்போ நான் என்னோட வாயால தான் எல்லா பிரச்சனையிலையும் மாட்டிக்கிறேன். ஆ
ஆ இப்போ வாயை கொடுத்து நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேனா?
ம், உங்கள் வாய் உங்ககிட்ட தான் இருக்கு.
அப்பா,
நான் கேட்ட கேள்விக்கு பதில். நான் வாயால தான் மாட்டிக்கிறேனா? ஆ
ஐயோ.
சொல்லுங்க.
ஆ ஆ சம்டைம்ஸு.
ம், அப்போ நான் பிரச்சனையில மாட்டிட்டா நீங்கள் வந்து என்னை காப்பாற்ற மாட்டீங்க. ஆ ஏங்க?
அது
ம்
காப்பாற்றுவேன்.
ம்
எதுக்கு வீண் நம்பு? அவன் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கலாமே.
ஆஹா, நாங்கெல்லாம் ஒன்றும் வீண் வம்புக்கு போகிறதில்ல, வம்பு வீணாக வருது. ஆ
ம் ம்
நான் ரேவதி இல்லை, ரேகா.
ம்
ஆளை பாரு ஆளை, சந்தடி சாக்கில் எல்லாத்தையும் திட்டி விட்டுட்டு போயிட வேண்டியது.
இது உனக்கு தேவையாடா? வாயை வச்சுட்டு மூடிட்டு இருந்திருக்கலாம்லடா.
என்னங்க புலம்பிட்டு இருக்கீங்க?
நான் இல்லை நான் இல்லை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை எப்படியாவது காப்பாற்றுங்க.
எதுக்கு அந்த மனுஷன் என்னையும் வச்சு செய்யறதுக்கா?
ஆ
அப்புறம் நீங்கள் இதே மாதிரி ஜாலியாக நின்று வேடிக்கை பார்ப்பீங்க, எனக்கு தெரியாதா?
ஷோபா,
நான் லூசா? இப்ப நான் இதுல அடிக்கிற அடியில தெரியும் யார் லூசுன்னு.
ஐயோ பெட்ரே அடிக்க போறான். டே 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 விளையாட்டுத்தனமா தானடா செஞ்சேன். அடிக்காதடா அடிக்காதடா, எங்க வீட்டில் எங்க அப்பா கூட நான் அடிச்சது இல்லடா. ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
ம், நீ என் பக்கம் வந்துட்டீன்னா நல்லது. நானா வந்தேன் அடி வெளுத்துருவேன்.
வெளியே ஓடிடலாம், இவனால வெளியே வர முடியாதுல்ல, ஓடிடு.
ஏய் ஓடாத நில்லு.
டாக்டரு என்ன ரேவதி பண்ணிட்டு இருக்க? குரங்குட்டி தாவற மாதிரி தாவிட்டு இருக்க. இறங்கு முதல்ல கீழே. நீ பேசாம வாய மூடிட்டுரு. நான் இறங்குனேன் அந்த தோணுவா என்னை அடி புளிஞ்சு எடுத்துருவான்.
அதுக்கு நான் உன்னை பிடிக்க கூட இல்லை, இறங்கி விழுந்துருவ.
அப்புறம் அடி வாங்கினா பரவாயில்லையா உனக்கு? இப்ப இறங்குன்னு சொல்றேனா இல்லையா? ஏய் லூசு, நீ எதுக்கு அவனை பிடிச்சி அப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்க? ஆனால் தான் நான் ஒரு கோவம் வந்து அடிக்க வராரு. இதை உன்னை யாராவது இப்படி பண்ண நீ சும்மா இருப்பியா? ஆ?
ஐயோ அப்புறம் அழலாம், இறங்கு.
டாக்டரே, நீ ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே வந்திருக்க கூடாது. நீ வந்து பார்த்து போட்டோலாம் எடுத்துட்டு எல்லாத்தையும் களைச்சுட்டு போய் நான் நினைச்சேன். அவன் பாரு அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டான்.
நினைப்பேன், எல்லாம் நினைப்பேன். முதல்ல இறங்கு ஓனருமே.
அதான் மூணு பேர் சொல்றோம்ல, இப்ப இறங்க போறியா இல்லையா?
டேய் நீ அடிக்க மாட்டேன்னு சொல்லுடா, அப்பதான் இவ இறங்குவா.
அதெல்லாம் சொல்ல முடியாது. நீ முதல்ல டோரை க்ளோஸ் பண்ணு.
என்ன டோர் க்ளோஸ் பண்ணிட்டு மூணு பேரும் சேர்ந்து என்ன மொத்த போறீங்களா?
ஆமா அதுதான்.
டாக்டரே என்னை எப்படியாவது காப்பாத்து, ப்ளீஸ் ப்ளீஸ்.
டே நீ மட்டும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்ட, இனிமே நீ யாரோ நான் யாரோ என் மூஞ்சில கூட முழிக்கூடாது சொல்லிட்டேன்.
ரேவதி கேட்டியா? உன்னால இப்ப அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை வரப்போகுது. இறங்கு முதல்ல. அவன் சும்மா சொல்றான் டாக்டர், அவன் கிட்ட பேசாம இருக்க மாட்டான். அவன் ஒரு டுபுக்கு புழுகுறான்.
யார் டுபுக்கு? இப்ப நான் டுபுக்கா? இதை வரண்டி வரண்டி உனக்கு இப்போ.
ரேவதி இப்ப அழுது வடியாம ஒழுங்கா இறங்க போறியா இல்லையா? ஏ டாக்டர், இவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. என்ன பாரு, நான் மேல ஏறி உட்காந்துருக்கேன் பொறாம்பட்டு சும்மா திட்டிட்டே இருக்கா. இப்ப நாங்க உள்ள வந்ததே தப்பு. எல்லாத்துக்கும் முதல்ல இவரை சொல்லணும். என்ன
இறங்குமா பொண்ணே, இப்போ உனக்கு சப்போர்ட் பண்ண போனா இவங்க ரெண்டு பேத்தையும் நான் பகச்சிக்க வேண்டியதா இருக்கும். பேசாம நீ ஒன்று பண்ணு, ஓடத்தானே வந்த, அப்படியே இறங்கி ஓடிரு.
ஒரு நாள் அவன் தோத்திட்டு வருவானே, இவங்களாலும் எனக்குனாலும் அடிக்கத்தானே போறான்.
ஆமா லூசு பக்கி, அதான் தெரியுதுல, அதுக்கு இன்னைக்கே அடி வாங்கிக்கோ வா. டேய் முதல்ல அவளை பிடிச்சி தள்ளி விடுறா, கீழே இறக்குடா. அவனும் உன் குழந்தையாடா, நீ தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க.
தள்ளி விட்டு எனக்கு விட்டுறாத டாக்டரே. ஐயோ அவன் கொன்னே போடுவானே.
கொல்லாம விட்ட வைப்பாங்க மூஞ்சிப்பாரு. ஒரு அடி கூட விழல, அதுக்குள்ள அழுது வலிஞ்சாச்சு.
இப்ப இவனுக்கு என்ன கவலையா போச்சு.
ஏய் ஒழுங்கா வரப்போறியா இங்க இல்லையா?
பாரு டாக்டரே, அவங்க அம்மா கூட இவ்வளோக்கு இவ்வளோ அழகா மேக்கப் எல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க. நான் எவ்வளோ அழகா மேக்கப் பண்ணிருக்கேன்.
கிழிச்சேன், நீ வந்து பாத்தியா பாத்தியான்னு கேக்குறேன்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா? இவன் தான் அடங்க மாட்டேங்கிறானா, அவன் முடியும் அடங்க மாட்டேங்குது. தண்ணி வச்சு அதை பண்ணி இதை பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் முடியெல்லாம் கவர் பண்ணி உள்ள கவரெல்லாம் வச்சு கொண்டு ஏட்ட போட்டு.
என்னது கவரா?
பின்ன இவனுக்கு அவ்வளோ முடியா இருக்கு. நல்லா பேப்பரெல்லாம் சுருட்டி குண்டை கொண்டு வந்து எவ்வளோ நேக்கா வச்சு கொண்டு போட்டிருக்கேன். அழகா அழகா பூல் வச்சுட்டு இருக்கேன் பாத்தியா?
ஆமா, யாராவது பையனுக்கு பூ வைப்பாங்க, இவதான் வைப்பா. மூஞ்சி முகரையும் பாரு.
அந்த பூவுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? முன்னாடி ரிசப்ஷன்ல போய் யாராவது வராங்களா போறாங்களா பார்த்து பார்த்து யாரும் இல்லாதப்ப அந்த விநாயகர் சிலைக்கு போட்டிருந்த பூவை உருவிட்டு வந்தேன். அப்ப கூட அவனோட கொண்டைக்கு பத்தவே இல்லை. ரெண்டா மடிச்சு சுருட்டி அதை இதையும் பண்ணி ரெண்டா கட் பண்ணி எப்படி வச்சுட்டு இருக்கேன்.
எப்பனாலும் நீ என் கொண்டையில பட்டுதோ அவனுக்கு வச்சுக்கிறேன் உனக்கு.
அழகா இருக்குல்ல?
கேட்டானா கேட்டானா இப்படி எல்லாம் பண்ண சொல்லி ஆ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு.
இறங்குடி படி.
ஷமா இறங்குமா.
டாக்டர் முதல்ல இவளை இங்கிருந்து போக சொல்லு. இவளை இவளை போக சொல்லு. இருக்கிற கோத்துல என்ன பண்ணுவேனே தெரியாது. என்ன வெளியூருக்கு வந்திருக்குமேன்னு பேசாம இருக்கேன். என்ன வாயை கிளறாம இப்படி சொல்லிட்டேன். ஐயோ டாக்டரே, நான் இவ பேக்கெல்லாம் கிளறி இவன் மையெல்லாம் எடுத்து அவனுக்கு போட்டா வச்சுட்டு இருக்கேன். அது பார்த்தா இவன் இன்னும் என்னை சேர்த்து அடிப்பா டாக்டரே, இவளை போ சொல்லு.
மைடப்பா அப்ப காலி. ஆ நானே வாயை விட்டு உளறிட்டேனா? ஆமா, ஒரு மைடப்பா தானே, போகும்போது வாங்கிட்டானே. உன்னோட எடுத்து காலி பண்ணிருக்க வேண்டியதானே? நீ மட்டும் விவரமா கண்ணில் தூசியெல்லாம் விழுந்துடக்கூடாது, அது மயில அப்படியே ஒட்டிக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் உன் மைய எடுத்து நீ யூஸ் பண்ணவே மாட்டியே. எப்போ பார்த்தாலும் என் மைய எடுத்தே யூஸ் பண்ணு.
ஐயோ, இப்போ உங்க மைக்கான பஞ்சாயத்தா முக்கியம்? அவளை இறக்கி விடுங்க இன்னைக்கு அவளை.
ஐயோ டாக்டரே, நீ தானே எனக்கு ஆபத்து பண்ணுவேன், தயவு செஞ்சு என்னை காப்பாத்து. இவனை எங்கேயாச்சும் ரூம்ல போட்டு பூட்டிடு, அப்புறமா இவனை ரூமை திறந்து விட்டுடலாம் ப்ளீஸ்.
அது உனக்கு தாண்டி உனக்கு தாண்டி பண்ணணும். முதல்ல இறங்கி கீழே. சேகர், நீ இப்ப அவளை மட்டும் இறக்கி உள்ள நான் பெல்ட் வச்சு அடிக்கிற அடியில உனக்கும் சேர்ந்து தான் அடி விழுகும் சொல்லிட்டேன்.
கேட்டையா? ஏம்மா உனக்கு இந்த கொலவெறி? நான் என்னம்மா பண்ணேன்? இறங்குமா, என்னை பழி வாங்கணும்னு நினைக்காதம்மா, ப்ளீஸ்மா.
டாக்டரே, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு. ஆ அது இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி வச்சிருக்கணும். நான் ரொம்ப பாவம்ல டாக்டரே, நீயே சொல்லு. இவ இருக்கா படிவ, ஆ இவள ஒரு ஃப்ரெண்டா? ஆ ஆபத்துன்னா உதவணும். இவன்டானா என்னை எச்ச சிக்கல மாட்டி விடுவா போல இருக்கே. உன்னா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஹெல்ப் பண்ற டாக்டரையும் ஊசி பேத்தி என்னை எச்சா கஷ்டப்படுத்தாத என்ன? ம் நாங்களாம் யாரும் உன்னை கஷ்டப்படுத்தல, நீ தான் எங்களை நல்லா வச்சு செய்யற. நான் உன்னை என்னடி பண்ணேன்? அதான் மானத்தை வாங்கிட்டு உட்காந்துருக்கீல, அப்புறம் என்ன? நானா நானா உன் மானத்தை வாங்கிட்டு உட்காந்துருக்கேன்? நான் என்ன உன் சாலை பிடிச்சி இழுத்துனா?
ஏய், உங்க சண்டையெல்லாம் போய் அப்புறம் வச்சுக்கோங்க. முதல்ல நீ கீழே இறங்க, இங்க வா.
டாக்டரே. ஐயோ ரேவதி, இங்காரு, நீ பேசாம வந்துட்டு சொல்லிட்டேன். நான் வேணா டாக்டர் கிட்ட உனக்காக ரெக்கமெண்ட் பண்றேன். உனக்கு எதை வேணும் டாக்டர் கிட்ட இருந்து சொல்லு. டாக்டரே, நீ வேணா அவளுக்கு ஒரு கிஸ் கொடுத்துறேன், அவ அமைதியா இருந்துருவா. ஏன் அஜய் அவங்க வந்து ஒன்றும் அடிக்கணும், இவரை என்ன அடிக்கணும், அதுக்கு தானே நீ பிளான் பண்ணிட்டு இருக்க? ஆ உனக்கு தானே ஏத்தவா பிளான் போட்டு கொடுக்க. ஏங்க இந்த வானத்தை அப்படியே தூக்கிட்டு போய் ஹோட்டலுக்கு வெளியே செப்டிக் டேங்க் இருக்குல்ல, அந்த மூடி ஓப்பன் பண்ணி இவளை போட்டு மூடிட்டு வந்துருங்க. அடக்ராதகி, எத்தனை நாளா இவ்வளோ ஆசை?
அதானே, அ, அ, ஏன் இவ்வளோ கோவம்? ஆ, அமைதியா இருங்க நீங்களும் அஜயும்.
ஆமா ஆமா, நல்லா இவளுக்கு பக்காத்து வாங்குங்க என்ன.
ம் இவன் தான் இப்ப செல்லம் கொடுத்துட்டு இருக்கான். அதுக்குள்ள என்னை திட்டுவான் ஒருக்கான்.
ஏன்டா நீ வேற அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறியாடா?
இல்லடா, அவளை மட்டும் இல்ல, உன்னையும் சேர்த்து அதுக்குள்ள போட்டு மூடணும்.
அடப்பாவி, உனக்கு எத்தனை நாளா இந்த ஆசைடா?
தானே பாரு டாக்டர், இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டே இல்ல, கூட இருந்தே குழி பறிக்கிறவங்க.
ஏய், அவள் மட்டும் வாயை மூட சொல்லிடு.
துரோகி துரோகி ரெண்டு மாதிரி கூட இருந்துகிட்டு ரெண்டும் பாம்புகளா இருந்திருக்குதுங்க. பாம்புக்கு ரெண்டும்.
என்னது பாம்பா?
ஐயோ டாக்டர், பாம்பு இல்ல, பாம்பு மாதிரி கெட்டணும். ஆ சாத்தா சாத்தா.
ஆ, இவ மட்டும் பெரிய நல்லவா?
எப்பனாலும் என் கண்ணில் பட்டுதான் ஆகணும்.
என்ன என்னடி பண்ணி வச்சிருக்க நீ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்ட்டு?
அப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு.
ஆ, எனக்கு மட்டும் நீ நல்லதா பண்ணி வச்சிருக்க?
ஆ அதானே. நீ பேசாத, நீ பேசாத. என்ன பாத்தியா டாக்டரே, இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க.
ஐயோ அம்மா தாயே இறங்கு, எனக்கு குறுக்கு வலிக்குது.
ஆ வலிச்சாலும் பரவாயில்ல. என்ன இப்ப இறக்கி விடல, ரெண்டு பேத்தையும் பிச்சிருவேன் பிச்சு. டாக்டரே அவ சொல்றதுல கேட்காத, I'm very பாவம்.
இங்க சுண்டலி, இறங்கி நீயும் ரேகா ஓடி போய் ஒளிஞ்சுக்குங்க. ஆ
அவளும் சொல்லி கொடுத்துருவான்.
இல்லை, நான் அஜயை பார்த்துக்கிறேன். அவன் கொஞ்சம் கூலானதும் சமாதானம் பண்ணி அப்புறம் கூட்டிகிட்டு வரேன். ஆ
நான் அவன் கண்ணுலே பார்க்கக்கூடாது. பேசாம என்னை மட்டும் அனுப்பி வச்சிருக்கியா வீட்டுக்கு? ஆ இவளை மட்டும் சரக்கு ரயில் ஏதாவது போச்சுன்னா அதில் போட்டுருங்க, போய் சேர்ந்துருவா கரெக்டாக வீட்டுக்கு. இங்கே நான் டாக்டர் கூட நம்பிடுவேன், உன்னை நம்ப மாட்டேனே. உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். ஏமாந்தா நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவீங்க, அப்போ நான் சிங்கிளாகவே இருப்பேன்.
எதுக்கு அவ்வளோ கஷ்டம்? அப்படி கீது நடந்துருச்சுன்னு வச்சுக்கேன், நீ அவங்க நடுவுல போயிருந்துக்கோ. ஆ,
டேய், நீ வேற கொஞ்சம் சும்மா இருடா.
எப்பனாலும் என் கண்ணில் பட்டுதான் இங்கடா சூட்டோட சூட நான் கோவமா இருக்கும் போதே என் ஆத்திரம் தீர நான் அவளை அடிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துரு. நீ தூக்கி வச்சிருக்கங்காட்டி தான் நான் அமைதியா இருக்கேன்.
ஆமாம், நான் தூக்கி வச்சிருக்கேன், நீ வந்து பார்த்த கடுப்பு கலப்புறான்.
ஏ அரிசி மூட்டை, இறங்கு கீழே.
தாண்டேன்.
சொன்ன ஐடியாவை கேளுமா. நீயும் ரேகாவும் இப்போ ஓடி போயிருங்க. ஆ, ஹோட்டலுக்கு வெளியே கார்டன் இருக்குல்ல, அங்கே போய் இருங்க. நான் இவன் சமாதானம் ஆனதும் அப்புறமா வந்து என்ன சொல்கிறான் எது சொல்கிறான்னு சொல்கிறேன். ஆ
எப்பனாலும் அடிப்பானுங்களா? ஏய், அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? நீ பண்ணுது அப்படி. நீ பேசாத.
இங்கே பாரு, நான் சொன்னபடி கேட்டீன்னா நான் வந்து உன்னை ஷாப்பிங் கூட்டிகிட்டு போவேன்.
நிஜமாவா? யார் செலவு போட்டுக்கிறது? நீயே போட்டுக்கியா அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் மூஞ்சிய பாரு, அப்படியே ஆப்பிள் பெண்ணை மாதிரி. பொறாம பொறாம டாக்டர் அவளுக்கு. நீ சொல்லு, நீ தானே செலவு காசு போட்டுக்குவ.
ஆ ஆ அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
சொல்லு.
என்னடா செலவுக்கு செலவுக்குன்னு கேட்டுட்டு இருக்கான்? நீ ஆமா நான் காசு தரேன்னு மட்டும் சொல்லேன், லிஸ்ட் அப்படியே ஐம்பதாயிரம் லட்சக்கணக்கில் போடுவா.
ஆஹா, அப்படி இல்லை டாக்டர், ஒரே ஒரு சேலை எங்க அம்மாவுக்கு மட்டும்.
அதான் ஒன் லேக்குக்கு தானே.
திறந்த வாயா வாய மூடுறா, வந்தான்னு வச்சுக்கோ கொமத்திலே குத்தி போடுவேன் பார்த்துக்கோ.
ஏனமோ இவன் காசு எடுத்து செலவு பண்ண மாதிரி எல்லாம் வாழு வாழுன்னு கத்தான்.
டேய், இந்நேரத்துக்கு நீ என் ஃப்ரெண்டா இருந்தீன்னா அவன் மேல தாவலோடனே நீ அவ கொமட்டில் குத்தி இருக்கணும்டா.
ஐயோ, உங்கள் பஞ்சாயத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, முதல்ல இறங்குமா நீ.
அப்பா ஆமா, நான் செலவுக்கு காசு போட்டுக்கிறேன் சொல்லு. ஐயோ, இவ்வளோ சிவனே, நான் அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கலாம். ஏய் பஜாரி, வாய் முடி. டாக்டரே, அவளுக்கு ஒரு கிஸ் கொடுத்து கரெக்ட் பண்ணிடுறேன்னா. பிச்சுவேன் பிச்சு. அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க நான் சொல்லிட்டேன்.
நான் உன் காலைல வேணாலும் விழுறேன், தயவு செஞ்சு இறங்க சொல்றியா? எனக்கு இடுப்பு வலிக்குது.
கேட்டையா? மூணு பேரும் அதைத்தானே மாத்தி மாத்தி சொல்றோம். டாக்டரே, நீ என்ன பார்த்து கெஞ்சி அவளை பார்த்து கெஞ்சிட்டு இருக்க?
போனா போது, வெளியூருக்கு வந்திருக்கோம், ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு அலைய வேண்டாம்னு பார்க்கேன். இல்லை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போயிடுவேன்.
அதை எதுக்கு இப்போ என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? அவகிட்ட சொல்ல வேண்டியது தானே. அவ தான் சொன்னால என்ன பார்த்து கெஞ்சின்னு.
உங்களுக்காக தானே பார்க்கேன். இவங்களுக்கு ஏதாவதுன்னா நீங்கள் தானே கூட வந்து பார்த்துக்கணும், நீங்கள் தானே கஷ்டப்படணும், அதுக்கு தான்.
ஐயோ ராமா, முடியலடா சாமி. சே, தலை வலிக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் போய் அங்கே உட்காந்துருந்தேன். அது பொறுக்கல, அதுக்குள்ள பஞ்சாயத்தை கூட்டியாச்சு. முடியலன்னா போ, நான் இழுத்து வச்சிருவேன் பாத்துக்கோ. இருடி, அப்பாக்கு கால் பண்றேன், வரட்டும்.
ஐயோ.
சரி, கால் பண்ணல, இறங்கி தொலை. டாக்டரே, நீ சொல்லு, ஷாப்பிங் கூட்டு போடையா?
டேய், முடியாதுன்னு சொல்லுடா. உன்னை மொட்டை அடிச்சு நடு ரோட்ல உட்கார வச்சிருவா.
அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். ஐயோ, இப்போதைக்கு சரின்னு சொல்லி இறக்கி விடுங்க.
ம் சரிம்மா பொண்ணே, ஷாப்பிங் கூப்பிட்டு போகிறேன், போதுமா? இறங்குறியா?
செலவெல்லாம் நீ தான் போட்டுக்கணும் என்ன?
ம்.
Very good. ஆ போதும் போதும், இறங்கு. இவளுக்கு வந்துருமாப்பா பொல்லாப்பே. டாக்டரே, அவளுக்கு பயம். நான் எங்க அப்பா இப்படி சொன்னா உன்னை கிஸ் பண்ணிவேனா உனக்கு பண்ணிவேணும்னு அதான் இறங்க இறங்க சொல்றா. அதான் தெரிதுல, இறங்கு. தன்மையை வரானா டாக்டரே?
இல்லைம்மா தாயே, இறங்கி டக்குன்னு ஓடு.
ம் டாக்டர் தள்ளு, ஓடிடுறேன்.
ஆ கவனம்.
ச்சே, குட்டிச்சத்தம் ஓடிடுச்சு.
அவளை தானே இவ்வளோ நேரம் இடுப்பில் வச்சிருந்தீங்க, தனியாக மாட்டுவீங்களா? அப்போ வச்சுக்கிறேன்.
எப்பனாலும் நீ என் கண்ணுல பட்டுதான் ஆகணும். அப்ப வச்சுக்கிறேன் உனக்கு.